அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவுல வரக்கூடிய குரோதி ஆண்டு தமிழ் புத்தாண்டு இந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு எப்படி இருக்க போதுங்கிறத தெளிவாகவும் விரிவாகவும் பார்க்க குறிப்பா இந்த வீடியோவை மூன்று பாகமா பிரிச்சு சொல்லியிருக்கோம் ஆரம்பத்துல உங்களுக்கு எந்தெந்த விஷயங்கள்ல நற்பலன்கள் அதிகம் கிடைக்கும்ங்கிறத பார்க்கலாம் அடுத்து எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருக்கணும்ங்கிறத பார்க்கலாம் கடைசியா உங்க சுயஜாதகத்துல கிரகநிலைகள் எந்தெந்த இடத்துல இருக்கு அந்த கிரகநிலைகளுக்கு ஏத்த மாதிரி என்ன மாதிரியான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல உங்களுக்கு சுப பலன்கள் கிடைக்குமோ அது மாதிரியான விஷயங்களை கூடுதலாவே முயற்சி எடுத்து செய்யலாம் இன்னுமே சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் கிடைக்கும் எந்தெந்த விஷயங்கள்ல நீங்க கவனமா இருக்கணும்னு சொல்றமோ அந்தந்த விஷயங்கள்ல நீங்க கொஞ்சம் கவனமா இருந்தீங்கன்னா பெரிய அளவுக்கு பிரச்சனைகள் வராம நீங்க உங்களை பாதுகாத்துக்கலாம் முக்கியமான விஷயம் வீடியோல சொல்லக்கூடிய இந்த கோச்சார பலன்கள் ஒரு இருபது சதவீத அளவுக்கு மட்டும்தான் எல்லாருக்குமே பொருந்தும் மீதம் இருக்க எண்பது சதவீதம் அளவுக்கு உங்க சுய தான் உங்க வாழ்க்கையில நிறைய விஷயங்கள் நடக்கும் இப்போ கோச்சார அடிப்படையில இருபது சதவீதம் அளவுக்கு பலன்கள் உங்க வாழ்க்கையில இந்த குரோதி ஆண்டு என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்க போதுங்கிறத பார்க்கலாம் வீடியோ முழுமையா பாக்கிறதுக்கு முன்னாடி நீங்க நம்ம சேனலுக்கு புரிய விவரம் இருந்தீங்கன்னா கீழ இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்துல இருக்க ஆல் நோட்டிபிகேஷன் பெல் பட்டனையும் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க மேஷ ராசியை பொறுத்த வரைக்கும் அஸ்வினி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் பரணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் கிருத்திகை ஒன்றாம் பாதத்தை உள்ளடக்கியது மேஷ ராசி மேஷ ராசி கதிபதி செவ்வாய் பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருப்பாளருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் மேஷ ராசி அன்பர்களுக்கு கோச்சார அடிப்படையில இந்த ஆண்டு மேக்சிமம் நிறைய அன்பர்களுக்கு தன குடும்ப வாக்குஸ்தானமான இரண்டாம் பாவகத்துல சஞ்சாரம் செய்றார் இது விசேஷ பலன்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் பாக்கியாதிபதி தனஸ்தானத்துல அமர்றார் அப்போ சகல பாக்கியங்களையும் அனுபவிக்க கூடிய அமைப்புகளை கொடுக்கும் குடும்பத்துல புதிய உறுப்பினர்களை இணைக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் நீண்ட காலமா திருமணம் ஆகாம காத்துக்கிட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்துல நிச்சயமா திருமண பாக்கியம் ஒரு சிலர் ஏற்கனவே திருமணம் ஆகி பிரிவினையில் இருக்கீங்க டிவர்ஸ் ஆகி இருக்கு மீண்டும் திருமணத்துக்காக முயற்சி செய்யறீங்கன்னா கூட இந்த காலகட்டத்துல நிச்சயமா மறுமணம் செய்யறதுக்கு உண்டான அமைப்புகளையும் சாதகமாவே கொடுக்கும் குழந்தை பாக்கியம் இந்த காலகட்டத்துல நிச்சயமா நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இருக்கும் வீட்டில் மழலை சத்தம் நிச்சயம் கேட்கும் நீண்ட காலமா குழந்தை பாக்கியத்துக்காக ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு இருக்கீங்க அதுல ஒரு சக்சஸ் இல்லைங்கிறவங்களுக்கும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா இந்த ஆண்டு குழந்தை பாக்கியம் கிடைக்கும் தொழில் ஸ்தானத்தை இடத்தை குரு பகவான் பார்க்கிறார் இன்னொன்னு ஆறாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் வேலை ஸ்தானமான ஆறாம் இடத்தையும் தொழில் ஸ்தானமான பத்தாம் பாவகத்தையும் குரு பகவான் பார்க்கும் காரணத்தினால நீண்ட காலமா வேலை இல்லாம அல்லல் பட்டு இருக்கக்கூடிய மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயம் இந்த வருடத்துல சூப்பரா நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்க மனசுக்கு பிடிச்ச மாதிரி உங்க படிப்புக்கு ஏத்த மாதிரி உங்க ஸ்டேட்டஸ்க்கு தகுந்த மாதிரி நல்ல வேலை வாய்ப்புகள் அமையும் சுய தொழில் செய்யறவங்களுக்கும் இந்த காலகட்டத்துல நல்ல முன்னேற்றம் இருக்கும் அடிஷ்னலாக இன்னொரு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு உண்டான அமைப்புகளும் இந்த ஆண்டு உங்களுக்கு பிரமாதமாகவே இருக்குது வேலைக்கும் நல்ல பணியாட்கள் குறிப்பாக நல்ல எக்ஸ்பீரியன்ஸ்டு பர்சனாக உங்களுக்கு கிடைப்பாங்க ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இன்னொரு ஒரு நல்ல வேலை மாறணும்னு நினச்சிட்டு இருக்கவங்களுக்கும் இந்த காலக்கட்டத்தில் நிச்சயமாக நல்ல வேலை மாற்றங்கிறது இருக்கும் பதவி உயர்வு நிச்சயம் கிடைக்கும் அதே மாதிரி உங்கள் வேலைக்குண்டான அங்கீகாரம் ரெக்ககனைஸ் இந்த காலக்கட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும் கோச்சாரமும் உங்களுக்கு வேலை மற்றும் தொழில் சார்ந்த இருக்கு அதே மாதிரி இடத்துல இருக்கும் கிரகம் அதிபதிகளுடைய நடக்கும் பட்சத்துல நிச்சயமா உறுதியா உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும் நல்ல வருமானம் இந்த புத்தாண்டுல மேஷராசி அன்பர்களுக்கு நிச்சயமா இருக்க போது ஒரு சிலருக்கு நீண்ட காலமா மேலதிகாரிகள் வகையிலயோ சக பணியாளர்கள் வகையிலயோ ஏதாவது ஒரு தொந்தரவோ மனஸ்தாபமோ இருந்தது அப்படின்னா கூட அந்த பிரச்சனைகள்லாம் இந்த புத்தாண்டுல உங்களுக்கு ஒரு முடிவுக்கு வரும் பணியிடத்துல ஒரு சுமூகமான சூழல் உண்டாகும் பிசினஸ் பண்ற நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் புதிய ஒப்பந்தங்கள் எல்லாம் கிடைக்கும் புதிய சைன் பண்ணுவீங்க தொழில் சார்ந்த மேஷராசி அன்பர்களுக்கு ஒரு முன்னேற்றத்தை இந்த குரோதி ஆண்டு கொடுக்க போகுது தொழில் வகையில இதனால் வரைக்கும் நீங்க பட்ட கஷ்டத்துக்கு ஒரு பலன் இல்லாம இருந்தது ஏற்கனவே எங்கேயோ கொடுத்த ஒரு பணம் கூட திரும்ப வராம இருந்ததுங்கிறவங்களுக்கு எல்லாம் கூட தேக்க நிலையில இருந்த தொழில் முடக்கம் இது எல்லாமே நீங்கும் கொடுத்த பணம் திரும்ப கிடைக்கும் ஆறாம் குரு பாக்குறாரு இல்லையா அப்போ தொழில் அபிவிருத்திக்காக எங்கயாவது நீங்க கடன் கேட்டீங்கன்னா நிச்சயமா உடனடி உங்களுக்கு கடன் கிடைக்கும் எங்கேயாவது நீங்க கடன் கொடுத்திருக்கலாம் பணம் எங்கேயாவது கொடுத்துருக்கலாம் அதை திரும்ப கேட்டால் தராமல் இருந்திருக்கலாம் ஆனால் இந்த ஆண்டு நீங்கள் போய் கேட்டு பாருங்க நிச்சயமாக நீங்கள் கொடுத்த பணம் திரும்ப உங்கள் கைக்கு வந்து சேரும் ஒரு சிலர் போட்ட முதலீட்டை கூட எடுக்க முடியாமல் கடும் நெருக்கடி நிலையில் இருப்பீங்க ஆனால் அந்த நிலை எல்லாமே மாறப்போது முதலீடு மட்டும் இல்லாம லாபமும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு கூடுதலாவே கிடைக்க போகுது ஆண் பெண் இருப்பாளருக்குமே இந்த காலகட்டத்துல உத்தியோகமும் சரி அதே மாதிரி தொழிலும் சரி இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்க போகுது ஆரோக்கிய ரீதியா கடந்த காலகட்டங்கள்ல மேஷராசி அன்பர்கள் நிறைய அவஸ்தப்பட்டிருப்பீங்க ஏன்னா விரயாதிபதி குரு உங்க ராசிலேயே உட்கார்ந்திருந்தார் அப்போ நிறைய உடல்நலத் தொந்தரவுகளை மேஷராசி அன்பர்களுக்கு கடந்த கால கட்டங்கள்ல குரு பகவான் கொடுத்திருப்பார் இன்னொன்னு ராகுவும் சில மாதங்களுக்கு முன்னாடி உங்க ராசியிலேயேதான் குருவோட சேர்க்கை பெற்று சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார் உங்களுக்கு நிறைய உடல் உபாதைகளை ராகு அதிகப்படுத்தி தான் இருப்பார் ஆனா இப்போ உங்க ராசியில இருந்து குரு தனஸ்தானத்துக்கு நகர்வதன் உங்க நல தொந்தரவுகள் எல்லாமே இந்த உங்களுக்கு உங்களுக்கு என்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி நல்ல ஒரு மருத்துவரை அணுகி சரியான சிகிச்சை மேற்கொண்டு அந்த உடல் நல இருந்து விடுபடக்கூடிய அற்புதமான காலகட்டம் இது அடுத்த முக்கியமான விஷயம் கடன் நிறைய மேஷராசி அன்பர்களுக்கு கடன் சார்ந்த விஷயத்தினால மன வேதனை நிறையவே அதிகரிச்சிருக்கும் கடந்த காலகட்டங்கள்ல இப்போ உங்க கடன்கள் அனைத்தையும் அடைக்கக்கூடிய சந்தர்ப்ப சூழ்நிலைகள் நிச்சயமா மேஷராசி அந்தர்களுக்கு உண்டு ஏன்னா குரு தனக்காரகனான குரு பகவான் தனஸ்தானத்துக்கே போக போறார் அப்ப தன வருமானத்தை நிச்சயமா அதிகப்படுத்துவார் இன்னொன்னு குரு உங்க ஆறாம் இடத்தை பார்க்கிறாரு இல்லையா அப்போ கடன் நோய் எதிர்ப்பு பகையை குறிக்கக்கூடிய ஆறாம் குரு பார்க்கும் காரணத்தினால கடன்கள் இந்த அடிபடும் கடன்களை நிவர்த்தி செய்யக்கூடிய அளவுக்கு பொருளாதார உயர்வு இந்த காலகட்டத்துல உங்களுக்கு இருக்கும் இன்னொன்னு எட்டாம் இடத்தையும் குரு பகவான் பார்க்கிறார் அப்போ நிச்சயமா கடனிலிருந்து முழுவதுமா விடுபடக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் அதுலயும் குறிப்பா பத்தாம் இடத்தையும் குரு பகவான் இல்லையா ஆறு பத்தாம் இடத்தை பார்க்கும் காரணத்தினால பிஸ்னஸ் பண்றவங்களுக்கு உங்க பிஸ்னஸ் மூலமா லாபங்கள் அதிகரிச்சு அது மூலமா கடன்களை அடைப்பீங்க வேலை செய்யறவங்களா இருந்தாலும் சரி சம்பள உயர்வுனால உங்க சுய முயற்சியினால நீங்க சம்பாதிச்சு கடன்களை அடைக்கிறதுக்குண்டான வழிமுறைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயம் மேஷராசி அன்பர்களுக்கு பிறக்கும் பொருளாதாரம் சார்ந்த விஷயத்துல இருந்த தடங்கல்கள் அத்தனையும் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நீங்க போகுது உங்க சுய ஜாதகத்திலயும் லாபஸ்தானம் அல்லது தனஸ்தானத்து அதிபதிகளுடைய அல்லது லாபஸ்தானம் தனஸ்தானத்துல இருக்கும் கிரகத்தினுடைய தசாபுத்தி நடக்குதுங்கிற பட்சத்துல நிச்சயமா கடன்களை நீங்க நிவர்த்தி செய்வீங்க பிரிந்த உறவுகள் ஒன்று சேரக்கூடிய சூழ்நிலைகள் இந்த காலகட்டத்தில் நிச்சயமா மேஷராசி அந்தர்களுக்கு அமையும் கடந்த காலகட்டங்கள்ல குடும்ப உறுப்பினர்களுக்குள்ளையோ அல்லது உறவினர்களுக்குள்ளையோ ஏதாவது ஒரு கருத்து வேறுபாடு மனஸ்தாபங்கள் நிகழ்ந்திருக்கலாம் நீங்க பேசிக்காம இருக்கலாம் மீண்டும் அந்த பிரிந்த உறவுகள் ஒன்றிணையக்கூடிய அமைப்பு இந்த ஆண்டு சிறப்பாகவே இருக்கு அடுத்து ராகு அமர்ந்து இருபத்தி இருந்து கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ஆண்டு காலமா மாணவர்களுக்கு படிப்புல தேக்க நிலை மந்த நிலையை கொடுத்து விளையாட்டுத்தனத்தையும் அதிகப்படுத்தி படிப்புல ஒரு டல்னஸ கொடுத்திருப்பார் ஆனா இந்த காலகட்டத்துல நிச்சயமா மேஷராசி குழந்தைகள் நல்லாவே படிக்க ஆரம்பிப்பாங்க படிப்புல நல்ல ஏற்றம் இருக்கும் பிடிச்ச படிப்பு படிக்கக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் உயர்கல்வி படிக்கிறதுல இருந்த தடங்கல்கள் அத்தனையும் நீங்கும் மாணவர்களுக்கு படிப்புக்கு தேவையான உதவிகளெல்லாம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும் போட்டி தேர்வுகளில் நல்ல வெற்றி காணக்கூடிய அமைப்புகளை கொடுக்கும் படிப்பு பொறுத்த வரைக்கும் மேஷராசி அன்பர்களுக்கு அற்புதமான காலகட்டம் குடும்பத்துல கிடைக்காத மதிப்பும் மரியாதையும் இந்த ஆண்டு உங்களுக்கு அங்கீகாரம் நிச்சயமா கிடைக்க போகுது பிசினஸ் பண்றவங்களா இருந்தாலும் சரி வேலைக்கு போறீங்கனாலும் சரி பெண்களுக்கு இந்த காலகட்டத்துல நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான வருடம்னு தான் சொல்லணும் அடுத்து இப்ப நீங்க கவனமா இருக்க வேண்டிய விஷயங்கள் பார்க்கலாம் இந்த ஆண்டு முழுவதுமே விரயமோட்ச ஸ்தானமான பனிரெண்டாம் இடத்துல ராகு பகவான் சஞ்சாரம் செய்யறார் பனிரெண்டாம் இடத்துல ராகு நல்ல வருமானத்தை கொடுப்பார் உங்களுக்கு ஆனாலுமே ராகு போகக்காரகன் நிறைய செலவுகளை செய்ய வைப்பார் குறிப்பா உங்க சந்தோஷத்துக்காக நிறைய செலவுகள் செய்ய வைப்பார் தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு செஞ்சு நீங்க மகிழ்வீங்க ஆனாலுமே தேவையில்லாத விரயங்களும் உண்டாகுங்கிறதுனால முடிஞ்ச வரைக்கும் அதிகம் செலவு செய்யும் போது உங்க குடும்பம் உங்க மனசுல இருக்கணுங்கிறத கொஞ்சம் ஞாபகத்துல வச்சுக்கோங்க குடும்பம் நிலவரம் அறிஞ்சி தேவையில்லாத விஷயங்களுக்காக செலவு பண்றத தவிர்த்துக்க பாருங்க கெட்ட நண்பர்களின் சகவாசங்கள்னால ஒரு சிலர் குறிப்பா ஆண்கள் நிறைய செலவு செய்யற அமைப்ப இந்த காலகட்டம் உங்களுக்கு கொடுக்கும் செலவுகளை மட்டும் கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணிக்க முயற்சி செய்யுங்க அடுத்து ஒரு சில நேரங்கள்ல இந்த பருவ வயதுல இருக்கக்கூடிய குழந்தைகள் குறிப்பா டீனேஜ் பெண்களோ ஆண்களோ எதிர்பாலினத்தவர் மீதான ஈர்ப்பு அதிகரிக்கலாம் அதனால ராசி அன்பர்கள் உங்க குழந்தைகள் சரியான விதத்துல பழகிறாங்களா அவங்களுடைய நடவடிக்கைகள் சரியா இருக்காங்கிறத கொஞ்சம் அடிக்கடி கவனிச்சுக்க வேண்டியது அவசியம் மேஷ ராசி குழந்தைகளும் கொஞ்சம் தடுமாற்றம் இல்லாம மன தடுமாற்றம் இல்லாம பாத்துக்கோங்க குறிப்பா எதிர்பாலினத்தவர்கிட்ட அதிகம் உரிமை எடுத்து பழகாம இருக்கிறது இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நல்லது இந்த இரண்டு விஷயங்கள்ல மட்டும் நீங்க இந்த ஆண்டு கொஞ்சம் கவனமா இருந்துக்கணும் வேற எதுவும் பெரிய அளவுல உங்களுக்கு பாதிப்போ பிரச்சனையோ இந்த ஆண்டுல பெரும்பாலும் இருக்காது அடுத்து உங்க சுய ஜாதகத்துல

உத்தியோகத்திற்கு நிர்வாகத்திற்கு தொழில் செய்கிறவங்களுக்கும் இந்த ஆண்டு மிகச்சிறந்த ஆண்டா இருக்க போது குறிப்பா தொழில் சார்ந்த உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் மிகச்சிறப்பா இருக்க போது இந்த காலகட்டத்துல நீங்க எந்த தெய்வ வழிபாடு செஞ்சீங்கன்னா கூடுதல் சிறப்பு உண்டாகுங்கிறத பார்க்கும் போது நரசிம்மரை வணங்கும் போது இந்த ஆண்டுல உங்களுக்கு சிறப்பு பலன்கள் கிடைக்கும் அல்லது கால பைரவர் வழிபாடு செய்யறதுனாலும் மிகச்சிறந்த ஏற்றம் இருக்கும் குறிப்பா வெள்ளிக்கிழமை அல்லது வியாழக்கிழமை தினங்கள்ல வைரவரையோ நரசிம்மரையோ வழிபடும் போது உங்களுக்கு பிரச்சனைகளை குறைக்காது ஆனா உங்களுக்கு மேலும் மேலும் புத்துணர்வு கொடுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி மற்றும் நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்